எத்தனை பேர் நம்மில் 40 கடந்துட்டோம். 40 வயசை தாண்டிய பிறகு மனம் பக்குவப்படலைன்னு சொன்னா உலமாக்கள் சொல்லுவாங்க, மௌத்து வரைக்கும் மனம் பக்குவப்படாது. நல்லா பாதுகாக்கணும். 40க்கு மேல மனம் தயாராயிரணும், எல்லா நல்ல விஷயங்களையும் ஏற்பதற்கு தயாராகிரணும். 40 வயசு தான் இல்லை. 40 வயசுக்கு மேலையும் ஒருத்தனுக்கு ஆசை பெண்கள் மீது, உலக பொருள்கள் மீது. அல்லாஹ் சொல்றான், ஸுய்யின லின்னாஸ், மக்களுக்கு அழகா காட்டப்பட்டிருக்குது. ஹுப்பு ஷஹவாத், இந்த உலக ஆசைகள், மினன் நிசா வல் பனி, பெண் ஆசை, குழந்தைகளுடைய ஆசை. 40 வயசுக்கு மேல ஆகிரத்துடைய ஆசை வரணும். வரல அதுக்கப்புறம் வராது. 60 வயசு ஆயிடுச்சுன்னு வைங்க. பெருமானார் சொன்னாங்க, 60 வயசுக்கு பிறகு ஒருத்தன் பாவம் செஞ்சா அல்லாஹ் சொல்லிடுறான், இனிமே உனக்கு பாவ மன்னிப்பு கிடையாது. 60 வயசு தான் கடைசி எல்லாம் அல்லாஹ் தருகிறான். 60 வயசு வரைக்கும் விட்டு வைக்கிறான். சரி, என் அடியான் எப்பயாவது திருந்தட்டும். அல்லாஹ் நபிசுலாம் சொன்னாங்க, அதரல்லாஹு இலா அப்தின் பல்லவஹு சித்தீன சன. யாருக்கு அல்லாஹ் 60 வயசை கொடுத்துட்டானோ அதுக்கப்புறம் அவன் அல்லாஹ்ட்ட சாக்கு போக்கு சொன்னா ஏத்துக்கவே மாட்டான் அல்லாஹ். 60 வயசு தான் கடைசி இல்லை. எத்தனை பேர் 60 தாண்டி இருக்கிறோம் யோசிச்சு பாருங்க. இப்ப வாழ்க்கை எத்தனை வருஷங்கள் ஓடுகிறது. நம்ம படிப்பினைக்குரிய பார்வை நம்மள்ட்ட இருக்குதா? இல்ல. எப்ப என்ன நடக்கும்னே தெரியாது. இப்ப நடக்கிற காலத்தை பார்த்தா ரொம்ப அச்சமா இருக்குது. இது கொரோனா யுகம் இப்ப முடியாது போல் தெரியுது. 2021 தொடங்குவதற்கான அறிகுறிகளை பார்க்கிறோம். நீங்க செய்திகளை படிக்க தான் சரிங்க இல்லையா? இப்ப பிரிட்டன்ல அங்க இங்கன்னு வருது, வேகமா வருது. என்ன செய்ய போறாங்களோ தெரியல. நம்ம கவலை எல்லாம் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கவலை இருக்கலாம். ரப்பே, வரக்கூடிய ரமதானாவது எங்களுக்கு ஆரோக்கியமாக கிடைக்கட்டும். இன்னும் 3 வருஷம் தான், 3 மாசம் தான் இன்னும். அந்த கவலை நமக்கு. ஏன்னா இது அப்படியே தொடரும் போல் தருகிறது. எனக்கு ஒரு ஹதீஸ் தான் ரொம்ப பயமுறுத்துகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தஜ்ஜால் வருவதற்கு முன்னால உலகத்துல ஒரு 3 வருஷம் பெரிய சோதனை ஏற்படும் சொன்னாங்க. ஒரு வருஷம் முடிஞ்சிருச்சு 2020. இவன் கொண்டு போறது பார்த்தா 21 கொண்டு போயிருவாங்களோ, 22 கொண்டு போயிருவாங்க. ஏன்னா ஏற்கனவே அப்படிதான் சொல்லிட்டு இருக்கிறாங்க, கொரோனா 2022 வரைக்கும் இருக்கும். கரெக்டா பார்த்தா 3 வருஷம். இதுவே நம்ம இப்படி அச்சுறுத்துகிறதுனா இப்ப தஜ்ஜால் வந்தா உலகம் எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. இப்பதான் ஹதீஸுக்கு அர்த்தம் புரியுது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு தொழுகையிலும் அஊது பிக மின் ஃபித்னத்தில் மஸீஹித் தஜ்ஜால், அல்லாஹ் தஜ்ஜாலுடைய குழப்பத்திலிருந்து பாதுகாப்பு தேடுகிறேன். ஏன் திரும்ப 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 பாதுகாப்பு தேடினாங்க? இந்த கொரோனாவை பார்த்தா நமக்கு தெரியுது, இது நம்மை இப்போதே அச்சுறுத்துகிறது. அல்லாஹ் பாதுகாக்கட்டும். அருமையானவர்களே, என்ன நடக்க போகுதுன்னு தெரியாத ஒரு காலகட்டம். சொன்னாங்க, பாதிரு பில் அஅமாலி சப்அன், உலகத்துல 7 விஷயம் நடக்கிறதுக்கு முன்னால அமல் செஞ்சுக்குங்க. நடக்காது நடக்காது நடக்காதுன்னு எதையும் சொல்லாதீங்க. நான் போன வாரமே அதான் சொன்னேன், அப்படிலாம் நடக்காதுங்க, அப்படிலாம் நடக்காதுங்க. இப்படி சொல்வோர்கள் உலகத்துல ஏமாளிகள். ஃபிரௌன் நம்பி இருப்பானா என்னைக்காவது தன்னுடைய மரணம் எங்க வரும்? செங்கடலில் தனக்கு மரணம் வரும், அந்த கடல் அலைகள் மூழ்கி இறப்போம் நினைச்சிருப்பானா? எச்சரிக்கை செய்யப்பட்டது அவனுக்கு. அவன் பெருமையில சொன்னா, எனக்கு போய் கடல்ல மரணமா? வஹாதிஹில் அன்ஹாரு தஜ்ரி மின் தஹ்தி, இந்த ஆறுகள் எல்லாம் எனக்கு கீழே ஓடுதுன்னா, இந்த மிஸ்ர்ல உள்ள ஆறுகள் எனக்கு கீழே ஓடுதுன்னு சொன்னா அவன் நம்பியிருப்பானா என்னைக்காவது தனக்கு செங்கடல்ல மரணம் வரப்போகுது? நம்பல, யாரும் நம்பல. ஆது கூட்டம் நம்பல, சமூது கூட்டம் நம்பல, அழிவு வரும் சொன்னாங்க. ஒரே ஒரு கூட்டம் தான் நபி சொன்ன அறிகுறி வந்ததும் தௌபா செஞ்சாங்க. அது அல்லாஹ் குர்ஆன்லயே சொல்லுவான், கௌம யூனுஸ் ஃபலௌலா கானத் கரியத்துன் ஆமனத் ஃபனஃபஅஹா ஈமானுஹா இல்லா கௌம யூனுஸ். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாமுடைய கூட்டம் மட்டும்தான் வேதனை வர்றதுக்கு முன்னால உஷாராய் தப்பிச்சுட்டாங்கன்னு அல்லாஹ் சொல்றான். நம்ம எல்லாத்தையும் வராதுங்க, என்ன இருக்கியா வராது, அதெல்லாம் நல்லா இருக்கிறான், வராது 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 வராதுன்னு சொன்ன எல்லாமே வந்துருச்சு.